படம் நடித்துவிட்டு வந்து ஏதோ திமுகவை அழித்து விடலாம், அது ஒரு சாதாரணமான இயக்கம் என்று மமதையில் உளறிக் கொண்டிருக்கிறார். இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இயக்கம் என்பதை மறந்துவிடக் கூடாது. நடிகர் vijay அவர்களே, நீங்கள் நினைப்பது போல திமுக சாதாரணமான இயக்கம் அல்ல. ராஜாஜியை பார்த்த இயக்கம், கர்ம வீரர் காமராஜரை பார்த்த இயக்கம், பக்தவச்சலத்தை பார்த்த இயக்கம், எம்ஜிஆரை பார்த்த இயக்கம், அம்மையர் செல்வி ஜெயலலிதா அவர்களை பார்த்த இயக்கம், இப்படி மிகப்பெரிய ஆளுமைகளை பார்த்த இயக்கம், மிசாவை எதிர்த்து துணிச்சலாக குரல் கொடுத்த ஒரு மிகப்பெரிய இயக்கம் இந்தியாவில் உண்டென்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது, மறுக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட அடக்குமுறை ஒடுக்குமுறை மிசாவையே எதிர்த்து வளர்ந்த இயக்கம், எந்த சலசலப்புக்கும் அஞ்சாத இந்த மகத்தான இயக்கத்தை நேற்று வரை நடித்துவிட்டு வந்து இந்திய அரசியலையும் tamilnadu அரசியலை பற்றியும் முழுமையாக தெரியாத அரைவேக்காடுதனமாக, தற்குறிதனமாக, புரிதல் இல்லாமல், அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இன்றைக்கு திமிராக பேசுகிறார்கள், இருமாப்போடு பேசுகிறார்கள் என்று திமுகவை பார்த்து திமுகவை அழித்து விடுவோம், ஒழித்து விடுவோம், திமுகவுடைய ஆட்சிக்கு முடிவு கட்டி விடுவோம் என்று அடிப்படை அறிவு கூட இல்லாமல் மமதையில் பேசிக் கொண்டிருக்கிறார், உளறிக் கொண்டிருக்கிறார் நடிகர் vijay அவர்கள். சினிமா அல்ல, இது அரசியல் களம். இதுவரை ஒரு தேர்தலில் கூட நீங்கள் நிற்கவில்லை. உங்கள் இயக்கத்தினுடைய கட்டமைப்பை கூட இதுவரை நீங்கள் முழுமையடையவில்லை. உங்கள் இயக்கத்திற்கான கிளை யார், ஒன்றியம் யார், நகரம் யார், பேரூர் யார், மாவட்டம் யார், தலைமையருடைய நிர்வாகிகள் யார் என்று கூட இதுவரை நாட்டு மக்களுக்கு தெரியவில்லை. ஆனால் நீங்கள் முதலமைச்சர் ஆகிவிடலாம் என்று ஒரு கணக்கு போடுகிறீர்கள். இது நடக்கின்ற காரியமா? லாட்டரி சீட்டை விற்றுக் கொண்டிருப்பவர், உங்களுடைய பணத்தினுடைய டிக்கெட்டையே பிளாக்கில் விற்கக்கூடிய நபர்தான் நடிகர் vijay அவர்கள். லாட்டரி டிக்கெட் விற்பவரும் இணைந்து திமுகவை அழித்து விடுவீர்களா? திமுகவை தொட்டு பார்க்க முடியுமா? திமுகவுடைய அடிமட்ட தொண்டனை கூட எந்த கொம்பனாலும் தொட்டு பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட இந்த மகத்தான இயக்கத்தை அழித்து விடலாம் என்று நீங்கள் இருவர் அல்ல, கணக்கு போட்டவர்கள் பாதி பேர் இந்த மண்ணிலே இல்லை. நீங்கள் கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் சிறுபிள்ளைத்தனமாக. திமுக இருமாப்பில் பேசவில்லை, மக்கள் மீதான நம்பிக்கையில் பேசுகின்ற. வேலைவாய்ப்பு, கல்வி, சுகாதாரம், பெண் உரிமை இவை அனைத்தையும் ஒரு சேர எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற அடிப்படையில் இந்த dravidamodel ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் இன்றைக்கு திமுகவை தலைமீது வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். மழை என்றாலும் புயல் என்றாலும் வெயில் என்றாலும் களத்தில் நிற்பது திமுக, களத்தில் நிற்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர். அவருக்கு துணையாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளம் தலைவர், மக்கள் மனங்களை வென்ற நாளைய தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதல்வர் எங்களின் இளைய சூரியன் udhayanithistalin அவர்கள். ஆதவ் அர்ஜூன் அவர்களே, நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிறீர்களா, அல்லது தமிழக வெற்றி கழகம் நடிகர் vijay தொடங்கப்பட்ட இயக்கத்தில் இருக்கிறீர்களா? விசிகாவில் இருந்து கொண்டு விசிகாவுடைய தலைவருக்கு எதிரான கருத்துக்களை நீங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். மாண்பு என்பதை நீங்கள் மறந்துவிட்டு இப்படி உளறிக் கொண்டிருக்கிறீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு tamilnadu சட்டமன்ற பொது தேர்தல் களத்தில் வாருங்கள், மோதி பார்க்கலாம். ஆதவ் அர்ஜூன் அவர்களே, இன்றைய தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் udhayanithistalin அவர்கள் கண்டிப்பாக ஒரு நாள் இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அவர் பொறுப்பேற்பார். அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்க காலம் வரும்போது நீங்கள் என்ன செய்தாலும் அதனை தடுக்க முடியாது. ஏனென்று சொன்னால் திமுகவில் உள்ள ஒவ்வொரு தொண்டனும் இருமாப்புடன் ஆணவத்துடன் அல்ல, திமுக மக்கள் மீது வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கையுடன் களமிறங்கி வாக்குகளை சேகரித்து மகத்தான வெற்றியை திமுகவை வெற்றியடைய செய்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அரியணையில் udhayanithistalin அவர்களை ஒரு நாள் நிச்சயமாக அமர செய்வார்கள். C R H Tamil media நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான்கள் எல்லாம் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு சவால் விடுகிறது. திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது ஒரு மிகப்பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்தின் விழுதுகள் பறந்து விரிந்து இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய விருட்சமாக மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு இயக்கமாக உருவெடுத்து மக்களின் நம்பிக்கையை பெற்று இன்றைக்கு ஆறாவது முறையாக ஆட்சி அரியணையில் அமர்ந்து மக்களின் நலத்திட்டங்களை இன்றைக்கு செய்து வருகிறது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம் என்று பலர் கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கணக்குகள் எல்லாம் பொய்யாகும் என்பது வரலாறு. அப்படி தமிழ்நாட்டில் யார் கட்சி தொடங்கினாலும் அவர்களெல்லாம் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை திமுகவை அழித்து விடுவோம், ஒழித்து விடுவோம் என்பதுதான். திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து விடுவோம் என்று யாரெல்லாம் கட்சி தொடங்கினார்களோ அவர்களெல்லாம் அழிந்து போய் இன்றைக்கு அரசியல் களத்தில் காணாமல் போனதுதான் வரலாறு. இதை தமிழ்நாட்டு மக்கள் யாரும் அவ்வளவு எளிதில் மறந்துவிட முடியாது. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஆட்சி அதிகாரத்திற்காக தொடங்கப்பட்ட இயக்கம் அல்ல, மக்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம், மக்களோடு மக்களாக களத்தில் நிற்கின்ற இயக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் எதிர்க்கட்சி வரிசையில் இருந்தாலும் என்றைக்கும் மக்களோடு மக்களாக களத்தில் நிற்கின்ற இயக்கம், மக்களின் பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்கின்ற இயக்கம், அந்த பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காணக்கூடிய ஒரு மிகப்பெரிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி நேற்று பெய்த மழையில் இன்றைக்கு முளைத்த காளான்கள் அரசியலை பற்றி முழுமையாக தெரியாதவர்கள், குறிப்பாக நடிகர் vijay அவர்கள் அண்மையில்தான் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கினார். அந்த கட்சிக்கு கிளை, ஒன்றிய, நகர, பேரூர், மாவட்டம், தலைமை கழக நிர்வாகிகள் என எதையும் அறிவிக்காத நிலையில் ஒரு சட்டமன்ற தேர்தலையோ நாடாளுமன்ற தேர்தலையோ உள்ளாட்சி தேர்தலையோ இடைத்தேர்தலையோ எதையும் சந்திக்காத vijay அவர்கள், அரசியல் களத்தில் வந்து மக்களை சந்திக்காத vijay அவர்கள் படம் நடித்துவிட்டு வந்து ஏதோ திமுகவை அழித்து விடலாம், அது ஒரு சாதாரணமான இயக்கம் என்று மமதையில் உளறிக் கொண்டிருக்கிறார். திமுக என்பது ஒரு மிகப்பெரிய இயக்கம், இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இயக்கம் என்பதை மறந்துவிடக் கூடாது நடிகர் vijay அவர்கள். நடிகர் vijay அவர்களே, நீங்கள் நினைப்பது போல திமுக சாதாரணமான இயக்கம் அல்ல. ராஜாஜியை பார்த்த இயக்கம், கர்ம வீரர் காமராஜரை பார்த்த இயக்கம், பக்தவச்சலத்தை பார்த்த இயக்கம், எம்ஜிஆரை பார்த்த இயக்கம், அம்மையர் செல்வி ஜெயலலிதா அவர்களை பார்த்த இயக்கம், இப்படி மிகப்பெரிய ஆளுமைகளை பார்த்த இயக்கம், மிசாவை எதிர்த்து துணிச்சலாக குரல் கொடுத்த ஒரு மிகப்பெரிய இயக்கம் இந்தியாவில் உண்டென்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது, மறுக்கவும் முடியாது. இந்தியாவில் உள்ள பல மாநில அரசியல் தலைவர்களே மிசாவின் கொடுமைகளுக்கு பயந்து தமிழ்நாட்டில் தஞ்சமடைந்தார்கள் என்பது வரலாறு. திராவிட முன்னேற்ற கழகம் அடக்குமுறை மிசாவை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றிய ஒரு மகத்தான இயக்கம். அன்றைக்கு மிசாவுடைய காலகட்டத்தில் மாநில கட்சிகளுடைய அந்தஸ்தை ரத்து செய்வோம் என்று சொன்னபோது கூட இந்த இயக்கத்தை அண்ணா தொடங்கிய இயக்கம் திமுக என்பதை மாற்றக்கூடாது என்பதை துணிச்சலாக எதிர்த்து அந்த போராட்டத்தில் வெற்றியும் கண்ட அந்த மகத்தான இயக்கம். அதே வேளையில்தான் அண்ணா திமுக என்கின்ற இயக்கத்தை அன்றைய எம்ஜிஆர் அவர்கள் மிசாவிற்கு பயந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மாற்றிய வரலாறு vijay அவர்களுக்கு தெரியுமா? அப்படிப்பட்ட அடக்குமுறை ஒடுக்குமுறை மிசாவையே எதிர்த்து வளர்ந்த இயக்கம், எதிரிகளால் எதிர்நீச்சல் அடித்து எதிரிகளை வென்று அவர்களுடைய வீழ்ச்சியில் வாழ்ந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். எந்த சலசலப்புக்கும் அஞ்சாத இந்த மகத்தான இயக்கத்தை ஒரு நடிகர், குறிப்பாக ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும் vijay அவர்களே, tamilnadu அரசியல் வரலாற்றில் சட்டமன்ற தேர்தலில் நூத்தி எண்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டு சட்டமன்றத்தில் கம்பீரமாக குரல் கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட மகத்தான வெற்றிக்கு சொந்தமான இயக்கமும் திமுக.
அதேபோல் சட்டமன்ற தேர்தலில் குறைந்த எண்ணிக்கையில் வெற்றி பெற்ற இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை மறந்துவிட முடியாது. வெற்றியை மட்டும் கண்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல. எந்த அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கிறதோ அந்த அளவிற்கு தோல்வியும் சந்தித்து தோல்வியிலிருந்து பாடங்களை கற்று பீனிக்ஸ் பறவை போன்று மீண்டெழுந்து ஆட்சி அரியணையில் அமர்ந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட இந்த மகத்தான இயக்கத்தை நடிகராக இருக்கக்கூடிய vijay அவர்கள் நேற்று வரை நடித்துவிட்டு வந்து இந்திய அரசியலையும் tamilnadu அரசியலை பற்றியும் முழுமையாக தெரியாத அரைவேக்காடுதனமாக, தற்குறிதனமாக, புரிதல் இல்லாமல், அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இன்றைக்கு திமிராக பேசுகிறார்கள், இருமாப்போடு பேசுகிறார்கள் என்று திமுகவை பார்த்து திமுகவை அழித்து விடுவோம், ஒழித்து விடுவோம், திமுகவுடைய ஆட்சிக்கு முடிவு கட்டி விடுவோம் என்று அடிப்படை அறிவு கூட இல்லாமல் மமதையில் பேசிக் கொண்டிருக்கிறார், உளறிக் கொண்டிருக்கிறார் நடிகர் vijay அவர்கள். யாருடைய பேச்சை கேட்டு, யாருடைய சொல்லை கேட்டு இன்றைக்கு திமுகவை எதிர்க்கிறீர்கள்? திமுகவை எதிர்த்தால்தான் சாப்பாடு என்றால் திமுகவை நீங்கள் தாராளமாக எதிருங்கள். உங்களுடைய எதிர்ப்பை சமாளிப்பதற்கு, உங்களுடைய எதிர்ப்பை மீறி நாங்கள் வெற்றி பெறுவதற்கான வியூகங்களை வகுத்து நாங்கள் வெற்றி அடைவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கான இயக்கம், மக்களை களத்தில் சந்திக்கிறது. ஒரு மிகப்பெரிய மழை, புயல், மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மக்களை நேரடியாக சந்தித்து களத்தில் நின்று முட்டியளவு தண்ணீரில் நடந்து மக்களுடைய குறைகளை கேட்டு அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளான நீங்கள் சொல்கின்ற தண்ணீர், உணவு, அவர்களுக்கு தங்குவதற்கான இடம் அனைத்தையும் ஒதுக்கி அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்கின்ற இயக்கம் திமுக. சம்பிரதாயத்திற்காக தண்ணீரில் நடந்து போட்டோ எடுக்கிற இயக்கம் என்று குறை சொல்வதற்கான தகுதி vijay அவர்களுக்கு இருக்கிறதா? கொட்டுகின்ற மழை, பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்திப்பதற்கு திராணி இல்லாமல், தெம்பு இல்லாமல், துணிச்சல் இல்லாமல் இன்றைக்கு வீட்டிலே அமர்ந்து கொண்டு அங்கே வருபவர்களுக்கு நிவாரணம் வழங்குவது இதுதான் அரசியலா? மக்களை சந்திக்க முடியாமல் களத்திற்கே வர முடியாத vijay அவர்கள் பனையூர் வீட்டில் இருந்து கொண்டு நிவாரணம் வழங்குவதாக போட்டோ ஷூட் எடுத்தது நடிகர் vijay அவர்களே நீங்கள் தான். நிவாரணம் என்றால் என்ன என்று கூட தெரியாத vijay அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சென்று அவர்களுடைய குறைகளை கேட்டு அவர்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய பொருட்களை வழங்குவது, அதற்கான காசோலையை கொடுத்து அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்வதுதான் நிவாரணம். என்னுடைய வீட்டில் நான் இருந்து கொண்டு அவர்களை வரவழைத்து நான் கொடுப்பது நிவாரணம் அல்ல, இதுதான் விளம்பரம். இப்படிப்பட்ட விளம்பரத்தை செய்து கொண்டு சினிமா அல்ல, இது அரசியல் களம். களத்திற்கே வராமல் திமுகவை விமர்சிப்பதற்கு உங்களுக்கு அருகதை இருக்கிறதா? அப்படி அந்த அருகதை இருப்பதென்றால் அப்படி அந்த அருகதை உங்களுக்கு இருப்பதென்றால் களத்திற்கு வாருங்கள், மக்களை சந்தியுங்கள். இதுவரை ஒரு தேர்தலில் கூட நீங்கள் நிற்கவில்லை. உங்கள் இயக்கத்தினுடைய கட்டமைப்பை கூட இதுவரை நீங்கள் முழுமையடையவில்லை. உங்கள் இயக்கத்திற்கான கிளை யார், ஒன்றியம் யார், நகரம் யார், பேரூர் யார், மாவட்டம் யார், தலைமையருடைய நிர்வாகிகள் யார் என்று கூட இதுவரை நாட்டு மக்களுக்கு தெரியவில்லை. ஆனால் நீங்கள் முதலமைச்சர் ஆகிவிடலாம் என்று ஒரு கணக்கு போடுகிறீர்கள். இது நடக்கின்ற காரியமா? நீங்கள் தவறான பாதையில் செல்வதற்கு விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரான ஆதவ் அர்ஜூன், அவர் யார் தெரியுமா? லாட்டரி சீட்டை விற்று கொண்டிருப்பவர். நீங்கள் யார்? உங்களுடைய பணத்தினுடைய டிக்கெட்டையே பிளாக்கில் விற்கக்கூடிய நபர்தான் நடிகர் vijay அவர்கள். பிளாக்கில் டிக்கெட் விற்பவரும் லாட்டரி டிக்கெட் விற்பவரும் இணைந்து திமுகவை அழித்து விடுவீர்களா? திமுகவை தொட்டு பார்க்க முடியுமா? திமுக என்பது ஒரு மகத்தான இயக்கம். திமுகவுடைய அடிமட்ட தொண்டனை கூட எந்த கொம்பனாலும் தொட்டு பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட இந்த மகத்தான இயக்கத்தை அழித்து விடலாம் என்று நீங்கள் இருவர் அல்ல, கணக்கு போட்டவர்கள் பாதி பேர் இந்த மண்ணிலே இல்லை. நீங்கள் கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் பிள்ளகாத்தனமாக, சிறுபிள்ளைத்தனமாக. உங்களை நாங்கள் எதிர்ப்பதை ஏன் எதிர்க்கிறீர்கள் என்று கேட்கவில்லை. எதிர்ப்பிலே வளர்ந்த இயக்கம்தான் திமுக. அதனால் எதிர்ப்பை நாங்கள் வரவேற்கின்றோம், விமர்சனத்தை நாங்கள் வரவேற்கின்றோம். அந்த விமர்சனம் நியாயமான விமர்சனமாக இருக்க வேண்டும். இருமாப்பில் இருநூறு என்று மமதையில் பேசிக் கொண்டிருக்கிறது திமுக என்று vijay அவர்கள் நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். திமுக இருமாப்பில் பேசவில்லை, மக்கள் மீதான நம்பிக்கையில் பேசுகின்றோம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆறாவது முறையாக ஆட்சி அரியணையில் அமர்ந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர், dravidamodel அரசனுடைய நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அரியணையில் இந்த நான்கு ஆண்டு காலத்தை நிறைவு செய்கின்ற இந்த நேரத்தில் மக்களுக்கு எண்ணற்ற நலத்திட்டங்களை செய்திருக்கிறார். தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தது மட்டுமல்ல, தேர்தல் வாக்குறுதியில் கொடுக்காத பல திட்டங்களையும் இன்றைக்கு மக்களுக்கு வழங்கி அவர்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார். சமூக நீதி வழியில், சமத்துவமான பாதையில் வேலைவாய்ப்பு, கல்வி, சுகாதாரம், பெண் உரிமை இவை அனைத்தையும் ஒரு சேர எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற அடிப்படையில் இந்த dravidamodel ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் இன்றைக்கு திமுகவை தலைமீது வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். மழை என்றாலும் புயல் என்றாலும் வெயில் என்றாலும் களத்தில் நிற்பது திமுக, களத்தில் நிற்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர். அவருக்கு துணையாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளம் தலைவர், மக்கள் மனங்களை வென்ற நாளைய தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதல்வர் எங்களின் இளைய சூரியன் udhayanithistalin அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இரவு பகல் பாராமல் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுடைய தேவைகளையும் அவர்களுடைய குறைகளையும் தீர்த்து வைக்கின்றார். இப்படி களத்தில் பம்பரம் போல சுயன்று மக்களுக்கான இயக்கத்தை, மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற dravidamodel ஆட்சியை குறை சொல்வதற்கான தகுதி கூத்தாடி vijay அவர்களுக்கும் லாட்டரி டிக்கெட் விற்கின்ற ஆதவ் அர்ஜூன் அவர்களுக்கும் எந்த தகுதியும் இல்லை. ஆதவ் அர்ஜூன் அவர்களே, நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிறீர்களா அல்லது தமிழக வெற்றி கழகம் நடிகர் vijay தொடங்கப்பட்ட இயக்கத்தில் இருக்கிறீர்களா? ஏன் என்று சொன்னால், உங்களுடைய இயக்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். ஆனால் வாருங்கள், நீங்கள் தான் மக்களை காப்பாற்ற வேண்டும், திமுகவை நீங்கள் தான் அழிக்க வேண்டும், வேங்கை வயலுக்கு செல்லுங்கள், திமுகவின் ஊழலை பற்றி பேசுங்கள் என்று சொல்வதற்கு நீங்கள் யார்? எப்போது நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தீர்கள்? தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து நீங்கள் பேசுங்கள். தமிழக வெற்றி கழகத்தில் இருப்பதை போலவே vijay அவர்களை தூக்கி கொண்டாடுவதற்கு நீங்கள் சங்கிகளால் அனுப்பப்பட்டவர் என்பதை நீங்கள் நிரூபித்து விட்டீர்கள். சங்கிகள் என்று சொல்லிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற ஆதவ் அர்ஜூன் அவர்களே, உங்களுடைய சுயரூபம் இன்றைக்கு அம்பலமாய் இருக்கிறது. நீங்கள் யாரால் அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள்? எதற்காக இந்த வேடிக்கை, இந்த குழப்பங்களை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறீர்கள்? விசிகாவில் இருந்து கொண்டு விசிகாவுடைய தலைவருக்கு எதிரான கருத்துக்களை நீங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். மாண்பு என்பதை நீங்கள் மறந்துவிட்டு இப்படி உளறிக் கொண்டிருக்கிறீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு tamilnadu சட்டமன்ற பொது தேர்தல் களத்தில் வாருங்கள், மோதி பார்க்கலாம். யாருடைய வியூகம் வெற்றி அடையுது என்பது பார்க்கலாம். வெற்றி பெற்றுவிட்டு நீங்கள் கூட்டணி ஆட்சி அமைப்பதை பற்றி பேசுங்கள். மன்னராட்சியை ஒழிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீர்கள். மன்னராட்சி என்பது பிறப்பால் ஒருவர் முதலமைச்சராக கூடாது என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். பிறப்பால் எப்படி ஒருவர் முதலமைச்சராக முடியும்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டால்தான் அவர்கள் முதலமைச்சராக முடியும். சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற வேட்பாளராக களமிறங்கி மக்களுடைய நம்பிக்கையை பெற்றதன் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்குள் நுழைந்த பிறகு சட்டமன்ற உறுப்பினருடைய ஏகோபித்த ஆதரவுடன் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்க முடியும். அப்படிதான் சரியான வழியில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு மக்களின் நம்பிக்கையை பெற்று ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளரும் இன்றைய தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சருமான udhayanithistalin அவர்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியை எப்படி பிறப்பால் ஒருவர் முதலமைச்சராக கூடாது, மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும் என்று உளறிக் கொண்டிருக்கின்ற ஆதவ் அர்ஜூன் அவர்களே, இன்றைய தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் udhayanithistalin அவர்கள் கண்டிப்பாக ஒரு நாள் இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அவர் பொறுப்பேற்பார். அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்க காலம் வரும்போது நீங்கள் என்ன செய்தாலும் அதனை தடுக்க முடியாது. ஏனென்று சொன்னால் திமுகவில் உள்ள ஒவ்வொரு தொண்டனும் இருமாப்புடன் ஆணவத்துடன் அல்ல, திமுக மக்கள் மீது வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கையுடன் களமிறங்கி வாக்குகளை சேகரித்து மகத்தான வெற்றியை திமுகவை வெற்றியடைய செய்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அரியணையில் udhayanithistalin அவர்களை ஒரு நாள் நிச்சயமாக அமர செய்வார்கள். அதனை தடுப்பதற்கு உங்கள் வியூகம் தவிடுபடியாகிவிடும். ஏனென்று சொன்னால் களத்தில் என்றைக்கும் மக்களோடு நிற்கின்ற இயக்கம் திமுக. உன்னை போன்று லாட்டரி சீற்று வித்து அதனால் லாபம் அடைந்த பிறகு தமிழக அரசியலை பற்றி, மக்களுக்கு நல்லது செய்கின்ற ஆட்சியை பற்றி விமர்சிக்கின்ற உன்னை போன்ற கோழைத்தனமான ஒரு கட்சியில் இருந்து கொண்டு இன்னொரு கட்சிக்கு விசுவாசமாக இருக்கின்ற அவமானமான ஒரு செயலை திமுக தொண்டன், உண்மையுள்ள திமுக தொண்டன் யாரும் செய்ய மாட்டார்கள். இப்படிப்பட்ட இழிவான ஒரு செயலை செய்கின்ற ஆதவ் அர்ஜூன் அவர்களே, உங்களுக்கு பேசுவதற்கான எந்த தகுதியும் இல்லை. ஒரு கட்சியில் இருந்து கொண்டு மற்ற கட்சிக்கு விசுவாசம் காட்டுவது எவ்வளவு பெரிய இழிவான செயல், கேவலமான செயல். இதனை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். இந்த அவமானத்தை, இப்படிப்பட்ட அவமானம் செய்கின்ற ஆதவ் அர்ஜுனுடைய விமர்சனங்களை எல்லாம் நாங்கள் பொருட்படுத்தவே இல்லை.
ஏனென்று சொன்னால் அடிப்படை அறிவு கூட இல்லாமல் பிறப்பால் ஒருவர் முதலமைச்சராக கூடாது, அதனை தடுக்க வேண்டும், மன்னராட்சி முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒழிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் பயத்தின் வெளிப்பாட்டால் இப்படி பேசியிருக்கிறீர்கள் என்பது இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. vijay அவர்களோடு நீங்கள் கைகோர்த்து நின்றாலும் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்தில் திமுகவின் வெற்றியை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. திமுக ஒரு மிகப்பெரிய கூட்டணியை வலுவாக கட்டமைத்திருக்கிறது. உங்களுடைய ஆசை வார்த்தைக்கும் நீங்கள் சொல்கின்ற நடிகர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்கள் சொல்லுகின்ற ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற ஆசை வார்த்தைக்கு மயங்கும் தலைவர்கள் திமுக கூட்டணியில் யாரும் இல்லை. திமுகவின் கூட்டணியில் இருக்கின்ற அனைத்து கட்சி தலைவர்களும் திமுகவுடைய தலைவர் மீது நம்பிக்கை வைத்து கொள்கையின் அடிப்படையில் மதவாத சக்திகளை, சாதி வெறி கொண்ட காவி கூட்டத்தை, மக்களுக்கு விரோதமாக செயல்படுகின்ற இயக்கத்தை ஒழிப்பதற்காக, அழிப்பதற்காக ஒன்று சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கரத்தினை வலுப்படுத்த கொள்கையின் அடிப்படையில் அமைந்த இந்த கூட்டணியை எந்த கொம்பன் ஆசை வார்த்தை காட்டினாலும் அது உடையாது, மைனஸ் ஆகாது. திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்தில் தற்போது இன்றைக்கு இருக்கின்ற கூட்டணி அன்றைக்கும் இருக்கும், வெற்றியும் பெறும். திமுக இருநூறு தொகுதியில் ஒரு மகத்தான வெற்றியை பெற்று ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமையும். அன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இரண்டாவது முறையாக இந்தியாவின் தலைசிறந்த முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்பார். மீண்டும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக இளைஞர்களுடைய நம்பிக்கையை பெற்ற நாளைய தமிழ்நாட்டை வழிநடத்தக்கூடிய திராவிட இயக்கத்தின் ஐந்தாம் தலைமுறை இளைய சூரியன் udhayanithistalin அவர்கள் மீண்டும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்பார்.